அனைவருக்கும் வணக்கம். குற்றியலுகர புணர்ச்சி பத்தி பார்த்துட்டு இருக்கோம். முதல் காணொலியில நம்ம என்ன பார்த்தோம்? இயல்பாக குற்றியலுகர சொற்கள் எப்படியெல்லாம் புணரும் அப்படின்றத பார்த்தோம். இல்ல திசை சொற்கள் எப்படி புணரும் பார்த்தோம். மர சொற்கள், குற்றியலுகரத்தை இறுதியாக கொண்ட மர சொற்கள் வரும் பொழுது அது எப்படி புணரும், மரப்பெயர் எப்படி புணரும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது எண்ணு பெயர். எண்ணு பெயர் எப்படியெல்லாம் புணரும், எப்படியெல்லாம் புணர்வதற்கு குற்றியலுகர எண்ணு பெயர் எப்படியெல்லாம் புணர்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இதுல பெரும்பாலும் எல்லாமே நமக்கு எண்கள்ல ஏழு தவிர்ந்த எல்லாமே குற்றியலுகர சொற்களா தான் இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல எண்ணு பெயர் புணர்ச்சியில எண் முன் எண் புணரும் பொழுது என்னெல்லாம் நிகழும், இது எல்லாமே உங்களுக்கு வினா வங்கியில ரொம்ப தெளிவாவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு எண்ணும் மாற்றங்களை பெறக்கூடியதா இருக்கும். உம் வினா வங்கியில தொல்காப்பியர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில எல்லாமே தெளிவா விரிவாக பேசப்பட்டிருக்கும் அப்படின்றத பாருங்க. இங்க ஒன்று அப்படின்றது பத்தோடு இணையும் பொழுது என்ன நிகழுது, ஒருபது அப்படின்னு சொல்லி மாறுது. அதாவது பகுது அப்படின்னு வரக்கூடியது தனி, பத்து அப்படின்னு சொல்லி வரக்கூடியது தனி. தொல்காப்பியர் சொல்லும் பொழுது பகுதுக்கு வந்து பகுதுன்னே தான் குறிப்பாரு, ஒரு பகுது அப்படின்னு தான் மாத்துறாரு. இங்கு ஒன்றுல இருக்கக்கூடிய இன் ரு இரண்டும் கெடுது, ஒரு ஒன் ஒன் அந்த இது ரகரம் சேருது, ரகரம் சேர்ந்து அது ரூபா மாறுது அப்படின்றத பாக்குறோம். இன்னும் சொல்லணும்னா அந்த இன் வந்து அஹ் ரகரமாய் திரிந்து உகரம் பெறுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இரண்டுல இன் டூ கெட்டுது, ரகரம் வந்து உகரம் சேர்ந்து ருக இரு அப்படின்னு சொல்லி மாறுது அப்படின்றத பாக்குறோம். தொல்காப்பியர் சொல்லும் பொழுது அவர் ஓர் ஈர் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவார். ஓர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒகரம் வந்து ஓகாரமாய் இகரம் வந்து ஈகாரமாய் மாறி ரகர ஒற்று பெறும் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாரு. நமக்கு இங்கு ஒன்று என்பது ஒரு என்று மாறுகிறது, இரண்டு என்பது இரு என்று மாறுகிறது. இது வந்து நன்னூலார் குறிப்பிடக்கூடியது. ஆனா இது இல்லாம ஈரிழை அப்படின்னு சொல்லி மாறக்கூடியதையும் பார்க்கிறோம். இரண்டு கூட்டல் இலை என்பது ஈரிலை என்று மாறுவதையும் நம்ம பார்க்கிறோம். அதற்கடுத்து மூன்று எப்படி புணரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்றுல இருக்கக்கூடிய இன் ரு மூன் இரண்டுமே கெட்டுரும். மூன்று வந்து மூ என்ற நெடில் மூ என்று குறிலாக புரிகிறது. அதுக்கப்புறம் அந்த பகரம் வந்து இரட்டித்து முப்பது முப்பது அப்படின்னு சொல்லி மாறுது. இந்த பது இது எல்லாத்துலயுமே பத்து என்பது பதுவாக இடையில் இருக்கும் தகரம் கெடுகிறது அப்படின்றத பாக்குறோம். ஆனா அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அகுதுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, பத்துன்னு இல்லாம பகுதுன்னு வருதுன்னா பகுது அந்த அகரம் அந்த ஆஹ் ஆயுதம் வந்து கெடாது, அது அப்படியே தான் இருக்கும். இப்ப நார் நான்கு கூட்டல் பத்து அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா நாற்பது அப்படின்னு சொல்லி நம்ம மாத்துவோம். நகரம் வந்து ரகரமாக தெரியும், பூ கெடும். அப்ப பத்து அப்படின்றது பதுவாக மாறும், நாற்பதுன்னு தெரியும். ஆனா இதுவே நான்கு கூட்டல் பகுது புணருது அப்படின்னா நாற்பகுது அப்படின்னு தான் வரணும். இப்ப இதே அமைப்புலதான் எல்லா எழுத்தும் வருது அப்படின்றத பாக்குறோம். இப்ப நம்ம வந்து இங்க நான்கு வரை தான் பாக்குறோம். இப்ப இந்த நான்கு வரை இருக்கக்கூடிய எழுத்துல நார் ஒன்று இரண்டு மூன்று நான்கை அடுத்து பத்து வரும் பொழுது அது பதுன்னு மாறுது. ஆஹ் அந்த விஷயம் அந்த மாற்றங்களை பார்த்துட்டோம். இதே வந்து வேறு சொற்கள் வரும் பொழுது என்ன நிகழும்? ஒன்று கூட்டல் மணி அப்படின்னு வருதுன்னா ஒரு மணி, இரண்டு கூட்டல் மணி இரு மணி, மூன்று கூட்டல் மணி மும்மணி அப்படின்னு சொல்லி மாறக்கூடியதை பார்க்கிறோம். இதுவே அளவீடை குறிக்கக்கூடிய சொற்கள் வருது, அதாவது நிறை பெயர் வருது அப்படின்னா அங்கு அந்த நான்கில் இருக்கக்கூடிய ரகரம் வந்து இரட்டும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நாற்பது அதுக்கு நகரம் வந்து ரகரமாக தெரியும் அப்படின்றத பாக்குறோம். எப்படி இந்த பகுது பத்து அதுல வருது இல்லையா, அளவு பெயர்ல வருது இல்லையா, அதே மாதிரி எண் பெயர்ல வர மாதிரிதான் அளவு பெயருக்கும் வரும் அப்படின்றத பாக்குறோம். இந்த எண் பெயரோ அளவு பெயரோ அல்லாத பிற வரும் பொழுது நான்மணி அப்படின்னு இருக்கு. ஆனா இதுவே களஞ்சு மாதிரியான அளவு பெயர்கள் வரும் பொழுது நாற்களஞ்சு, நாற்பது மாறுற மாதிரியே நாற்களஞ்சு அப்படின்னு சொல்லி மாறக்கூடிய மாற்றத்தை பார்க்கிறோம். அடுத்து ஐந்து, ஐந்து மூன்றோடு சேரும் பொழுது அந்த ஐந்துல இருக்கக்கூடிய தகரம் ரகரம் கெட்டு அது இந்த மூன்றோட இம் இருக்கு இல்லையா, அந்த எழுத்து இரட்டித்து ஐ மூன்று அப்படின்னு சொல்லி வருது. ஐந்து கூட்டல் ஒன்று, அங்க ஓ வந்து யகரம் யகரம் சேருது. ஐ ஐ ஓ ரெண்டும் சேரும் பொழுது அங்கு உடம்படுமையாக யகரம் வந்து யகரம் சேர்ந்து ஐயொன்று அப்படின்னு சொல்லி மாறுது. எட்டு கூட்டல் பத்து, இதுல உகரம் கெட்டு டகரம் நகரமாக மா தெரிந்து எண்பது அப்படின்னு சொல்லி மாறுது. ஒன்பது, ஒன்பதுன்றது வந்து நிறைய மாற்றங்களுக்குரியது ஆக்சுவலா. ஒன்பது கூட்டல் ஆயிரம் தொள்ளாயிரம், இதுதான் வந்து ஆஹ் சரியான இலக்கண முறைப்படி வரக்கூடியது. நமக்கு ஆஹ் ஒன்பது அப்படின்ற வார்த்தையிலேயே ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. ஒன்பது என்ற வார்த்தை வந்து நமக்கு இன்னைக்கு புழக்கத்துல இருந்தாலும் உம் அது வந்து சரியில்லை அப்படின்றது பரிபாடல்ல குறிக்கப்படும். அதாவது பரிபாடல்ல கால்ல இருந்து ஒவ்வொரு அளவா வந்து சொல்லிட்டு போவாங்க. இப்படி சொல்லும் பொழுது, அதாவது கால் கூட சொல்ல முடியாது, சுழியத்துல இருந்து சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்குமான தமிழ் பெயர் அஹ் குறிப்பிட்டு வரும் பொழுது இந்த ஒன்பது என்பது ஒன்பது என்று இருக்காது, தொண்டு அப்படின்னு இருக்கும். இந்த தொண்டு தான் பத்து சேரும்போது ஒன்பது அப்படின்னு சொல்லி மாறுது.
தொண்டோட நூறு சேரும் பொழுது தொண்ணூறுன்னு மாறுது, தொண்டோட ஆயிரம் சேரும்போது தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி மாறுது. இதுதான் முறை. ஆனா இன்னைக்கு நமக்கு ஒன்பது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒன்பது எப்படி தொள்ளாயிரமாக மாறுகிறது, இந்த ஒன்பது நூறு சேரும் பொழுது எப்படி தொண்ணூறாக மாறுகிறது, இந்த மாற்றத்தை விரிவா நம்ம வினா வங்கியில நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா நான் திரும்ப சொல்றேன், இந்த முறைமையானது ஆஹ் எண் கணக்கீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நம்ம தொடக்கத்துல இருந்தே செஞ்சு வந்து ஒரு பிழையாக மாறினதா தான் தெரியுது. ஏன்னா அது தொண்டு அப்படின்ற வார்த்தை அழகா வந்து பரிபாடல குறிக்கப்பட்டிருக்கு, அதுதான் சரியாகவும் இருக்க முடியும். ஏன்னா பத்து அப்படின்றது பகுது, அந்த பத்தோட பத்தை சொல்லக்கூடியதுதான் பது அப்படின்றது. இப்ப அது இங்க வருது அப்படின்றதுல இருந்தே நம்மளால அந்த மாற்றத்தை புரிஞ்சுக்க முடியும். சரி, அடுத்து பத்து எப்படி எல்லாம் புணரும்? பத்து வந்து ஆயிரத்தோட புணரும் பொழுது அந்த பத்துல இருக்கக்கூடிய ஆஹ் உகரம் கெடுது, தகரத்தோட ஈ சேருது, அதே மாதிரி இன் நகரம் வந்து இடையில் சேர்ந்து பதின் அப்படின்னு மாறுது. பத்து என்பது பதின் அப்படின்னு மாறுது. அந்த பதின் ஆயிரத்தோடு சேரும் பொழுது பதினாயிரம் அப்படின்னு சொல்லி மாறுது. அதுக்கப்புறம் வந்து பத்து வந்து கழஞ்சு கூட, அதாவது அளவு பெயரோடு சேரும் பொழுது பதின்கழஞ்சு அப்படின்னு சொல்லி மாறுது. அப்ப பத்து புணரும் பொழுது பத்து பதின் என மாறுகிறது அப்படின்றத பாக்குறோம். பத்து வேறு சொற்களோடு புணரும் பொழுது அது பதின் என்று மாறுகிறது. பதினாயிரம், பதினூறாயிரம் அப்படின்னு சொல்லி அது வந்து தெரியுது. அதோட இந்த உம் ஆனா இது வந்து இரண்டோடு புணரும் பொழுது என்ன ஆகுதுன்னா பதிற்றிரண்டு அப்படின்னு சொல்லி மாறுது. அந்த நகரம் ரகரமாக மாறி அந்த ரகரமும் இரட்டிக்குது அப்படின்றத பாக்குறோம். நகரம் ரகரமாக மாறி ரகரம் இரட்டித்து பதிற்றிரண்டு அப்படின்னு சொல்லி மாறுவதை பார்க்கிறோம். இந்த பத்து எப்படியெல்லாம் புணரும்? பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று. அந்த பத்து ஒன்று இரண்டோட எல்லாம் சேரும் பொழுது நிகழக்கூடிய மாற்றம் பார்த்தோம்னா பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று, அதுல பெரிய மாற்றம் இல்லை. பனிரெண்டு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மாற்றங்கள் நிறைய இருக்கு. இதுவும் வந்து நீங்க வினாவங்கியில தெளிவா பார்க்கலாம். பன்னிரெண்டு எப்படி நிகழ்கிறது அந்த மாற்றம் அப்படின்றத. அதுக்கப்புறம் பத்து கூட்டல் கழஞ்சு நம்ம பார்த்துட்டோம். அளவு பெயர் வரும் பொழுது அங்க வந்து பதின்கழஞ்சு அப்படின்னு சொல்லி மாறுது. இல்ல பிற பெயர்கள் வரும் பொழுதும் அதே தான் நிகழுது. பதின் ஆஹ் கமலம் அப்படின்னா பதின் கமலம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இயல்பாக மாறுவதை பார்க்கிறோம். தொல்காப்பியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பதின் பத்து எப்படி பதினா மாறுதோ அதே மாதிரிதான் ஒன்பதும் மாற்றத்திற்கு உட்பட்டது.
அப்படின்ற மன்னிக்கணும், தொல்காப்பியர் நன்னூலார் சொல்றாரு. ஒன்பதும் வந்து பத்தை போலவே மாற்றம் பெறும். ஏற்கும் ஒன் இற்றும் ஏற்பது ஏற்கும் ஒன்பதும் இணைத்தே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை போலவே பத்து எப்படியெல்லாம் மாறும் அப்படின்றத சொல்றாரு. ஒன்று முதல் ஈரைந்து ஆயிரம் கோடி எண் நிறை அளவும் பிறவரின் பத்தின் ஈற்றுயிர் மெய் கெடுத்து இன்னும் இற்றும் ஏற்பது இன் இர் இரண்டையும் ஏற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏற்பது ஏற்கும் ஒன்பதும் இணைத்து ஒன்பதும் இதை போலவே நிகழும் அப்படின்னு சொல்லி நன்னூலார் குறிப்பிடுறாரு. அப்போ ஒன்பதோடு ஆயிரம் சேரும் பொழுது அது ஒன்பதினாயிரம். பத பது பது வந்து பதின் அப்படின்னு சொல்லி மாறி பதினாயிரம், ஒன்பதினாயிரம். ஆஹ் அதே மாதிரி ஒன்பதின் கழஞ்சு, ஒன்பதின் கமலம், ஒன்பதின் மடங்கு அப்படின்னு சொல்லி மாறி வர்றதை பார்க்கிறோம். இது நன்னூலாரும் இந்த ஒன்பது என்பதை ஒன்பதாகவே கொண்டு குறிக்கக்கூடியதா இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இந்த அதே மாதிரி ஒன்பதும் கூட வந்து அது எப்படி ரகரம் இரட்டுமோ, பத்துக்கு வந்து பதின் கூட்டல் ஒன்று பதிற்றொன்று. உண்மையா சொல்லணும்னா பதிற்றொன்று பதிற்றிரண்டு அப்படின்றதுதான் இந்த நன்னூலார் விதிப்படி வர வேண்டியது. நகரம் அல்லது ரகரமாக மாறும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனா பன்னிரெண்டு அப்படின்றது பிற்காலத்துல ஏற்பட்ட ஒரு மாற்றமாக இருக்கு. பதிற்றொன்று பதிற்றிரண்டு பதிற்று தூணி அப்படின்னு சொல்லி அது வேறு சொல்லோட க அளவு பெயரோட மாறும் பொழுது பதின் கூட்டல் தூணி பதிற்று தூணி அப்படின்னு சொல்லி மாறக்கூடியதை நம்ம தொல்காப்பிய நன்னூலார் முறைப்படி பார்க்கிறோம். அதே தான் ஒன்பதுக்கும் நிகழுது. ஒன்பது கூட்டல் ஒன்று ஒன்பதிற்றொன்று. ஒன்பதிற்றொன்று அப்படின்னு சொல்றதுக்கான இடமே பொதுவா இல்லை. ஒன்பது கூட்டல் ஒன்று பத்தாயிடும். ஆனா அது அப்படி புணரும் பொழுது என்ன நிகழுது அப்படின்னு சொல்றாரு. ஒன்பது கூட்டல் இரண்டு ஒன்பதிற்றிரண்டு அப்படின்னு சொல்லி இது புணரும் பொழுது பத்தை போலவே நகர ஒற்றாகவோ ரகர ஒற்றாகவோ இறுதியில் சேரும் அப்படின்றத பார்க்கிறோம். இதுதான் வந்து ஒன்பதும் பத்தும் புணரக்கூடியதா இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து நன்னூலார் எங்க சொல்றாரு? உயிர்மயங்கியல் உயிரீற்று புணரியல்லையே சொல்லிடுறாரு நன்னூலார். ஆனா தொல்காப்பியர் இதை ஒரு தனி இயலாக சொல்றாரு. அந்த தனி இயலில் குறிக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வினா வங்கியில விரிவாக தரப்பட்டிருக்கும். இப்ப நீங்க சென்ற காணொலி இந்த காணொலி ரெண்டு காணொலியிலும் சேர்த்து குற்றியலுகர புணர்ச்சியில் நீங்கள் கற்றவற்றைய சார்ந்து இரண்டு வினாக்கள். குற்றியலுகர புணர்ச்சியில் ஒற்று இரட்டும் இடங்கள் எவையெல்லாம், எங்கெல்லாம் வந்து ஒற்று இரட்டும் அப்படின்றத குறிப்பிடுங்க. திசை பெயரோடு திசை பெயர் புணரும் பொழுது ரகரம் அடையக்கூடிய மாற்றத்தை சான்றுடன் தருக. ரகரம் அங்க திசை பெயர்ல இருக்கக்கூடிய ரகரம் என்னவாகவெல்லாம் மாறும் அப்படின்றத சான்றோடு சேர்த்து தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இந்த இரண்டு வினாக்களும் எதற்காக, நீங்க எவ்வளவு புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த காணொலி உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிந்தது, நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும், நீங்களும் வந்து இன்னும் ஒருவேளை நீங்க கடந்து வந்திருந்தா திரும்ப போய் பார்த்து இன்னும் உங்களை வந்து தெளிவுபடுத்திக்குவதற்குமாக தான் இந்த வினாக்கள் கேட்கப்படுது. அதனால இந்த வினாக்களுக்கான விடையை உங்களுடைய ஸ்ட்ரீ வகுப்பறையின் ஸ்ட்ரீம் பகுதியிலோ அல்லது இந்த காணொலியின் கருத்துரை பகுதியிலோ தாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.